இவங்க சொல்கிறவங்க வந்து பேசுகிறவங்க வந்து ஒரு ஒரு தயக்கத்தோடையே பேசுகிறாங்க. அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, டிவிகேலேருந்து இன்னும் பணம் வரல, வந்ததுக்கப்புறம் மாறும் பேச்சு அப்படின்ற மாதிரி வெளியே சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா வந்து டிஎம்கே சைட்லேருந்து வந்த அழுத்தத்தினால தான் அந்த விஷயம் நடக்குதோ. மேபி செந்தில் பாலாஜி ஒவ்வொருத்தருக்கும் போய் பணம் அவன் தான் கையால் கொடுத்தாரு, அவர் கையாலே கொடுத்தாரு. டேரெக்டாக போய் அப்போ அவர் அவர் நிற்கும் போது, அதுவும் கரூரில் வந்து இங்கே இருக்கிற நமக்கே கரூர் மொத்த கண்ட்ரோல் அவருதுன்னு நம்ம சொல்லும் போது அங்கே இருக்கிறவங்களோட நிலைமை என்னென்ன ஃபைண்டிங்ஸ் இருக்கோ அது வந்து சிபிஐ கிட்ட அந்த டேட்டா இருக்கும், அந்த டேட்டா இருக்கும். இதில் வந்து விஜயனா மேலே ஏதாவது தப்பு இருக்குதா, டிஎம்கே மேலே என்ன தப்பு இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணும்போது இதை லிவரேஜாக வந்து பிஜேபி யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து நாளைக்கு கூட்டணிக்கு வரும்போது வரத்துக்காக இதில் ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்குது, விஜயனா மேலேயோ இல்லை கட்சி மேலேயோ வந்து எதிராக இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஒரு விஷயம் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வச்சு டிவிகேவை ப்ரெஷர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை டிஎம்கே மேலே இருந்துச்சுன்னா அதை இன்னும் ஃபர்தராக அதை ப்ரொசீட் பண்ணி பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து இதுதான் உண்மைன்னு சொல்லி ஓப்பனாக வெளியே சொல்லிடாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா இருப்பில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க கையில் பவர். அந்த ப ரிசல்ட் வந்துருச்சுன்னா பவர் போயிடும். அதனால கொஞ்சம் இழுத்தடிப்பாங்களோன்னு ஒரு ஒரு ஐயம் இருக்குது,
இப்போ பிஜேபி கையில் குடுமி இருக்கு.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற. போலீஸ்காரங்க வந்து நீங்கள் இந்த இடத்த பண்ணிக்கோங்கன்னு அவங்க தான் அந்த அறிவுரைப்படுத்துறது, ஓகேங்களா. ஆனால் அது அப்படி தெரியாது. இவங்க பெர்மிஷன் கேட்டாங்க, கோர்ட் ஆர்டர் அப்படி தான் இருக்குது. இப்போ போலீஸ்க்கு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, அது டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்றைக்கி அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்ற மட்டும் இருக்குது. டுவெண்ட்டி செவன்த் ஈவெண்ட்டுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஒரு நாள் எப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ண முடியுன்ற கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ வந்து இவங்க டிஎம்கே வந்து அதுவும் கவர்மெண்ட் வந்து ஒரு த ஒரு ஆஃபீஸரை கூட தண்டிக்காமல் எப்போ டிஃபென்சிவ் மோட் எடுத்தாங்களோ அப்பயே எல்லா விஷயத்தையும் சரி பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா. பேக்ரவுண்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே, ஏன்னா கவர்மெண்ட் அவங்க மிஷினரி அவங்க கையில் இருக்குது. ஆனால் இது மீறி வர ஆஃபீஸர்ஸ் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். லொக்கேஷன் கொடுக்குறதுல ஒரு அலட்சியம், அந்த அலக்கழிப்பு, இந்த விஷயங்கள்னால இதை இது ஏன் வந்தது அப்படின்னு காமனாக. ஏன்னா வந்து இவங்க ஃபஸ்ட்டே டிஜிபிட்ட போனாங்க, அவங்க தான் எஸ்பி கிட்ட ரூட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் பெர்மிஷன் ப்ராப்ளம் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, அதுக்கு அவர் கேட்ட பெர்மிஷனுக்கு விட்டுட்டு நீங்கள் எஸ்ஓபி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கன்னாங்க. பெர்மிஷன் விட்டுட்டாங்க, எஸ்ஓபியை ஃபார்ம் பண்ணாங்க கவர்மெண்ட்டுக்கு. ஸோ இதில் எல் நிறைய பேர் லிங்கிட்ட லிங்க் ஆயிருக்காங்க. இப்போ அந்த வேலுச்சாமி, அதாவது ஏழு லொக்கேஷனில் இந்த லொக்கேஷன் கொடுத்தது காரணம் அப்படின்ட்டு ஒரு காரணம் சொல்லுவாங்க போலீஸ்காரங்க. ஸோ அவங்க அவங்க ஏன் அதை சொன்னாங்க, ஒரு லிமிட் வரைக்கும் தான் அவங்களால தாங்க முடியும். இல்லைங்க எங்கள் சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் சொன்னாங்க, we follow the rules order அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படி மேலே மேலே அந்த செயின் லிங்க் போயினே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த மாவட்டத்தில் இருக்க முன்னாள் அமைச்சருக்கு லிங்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த ஆம்புலன்சஸ் ஃபெசிலிட்டிஸ், இந்த தண்ணி பாட்டில் இருக்கிற ஸ்டிக்கரிங் எல்லாமே தானே வரும், உள்ளே வரும், எல்லாமே உள்ளே வரும். அப்போ வந்து டாப் குடும்பம் ஃபஸ்ட்டு ஃபேமிலி இதில்.
இப்போ அதிகாரிகள் அப்படிங்கிறப்போ வந்து ஆட்சியாளர்களால் அதிகாரிகள் சிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அவங்க எதிர் ஒன்று அவங்க அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக அவங்களா செஞ்சுருக்கணும். இல்லையா, ஏன்னா ஏதாவது மாட்டிப்போமோ, பஞ்சாயத்து ஆகிடுமோ, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா நீ ஏன்டா கொடுத்தேன்னு அப்புறம் பிரச்சனை வருமோ, அப்புறம் நம்ம டிரான்ஸ்ஃபரு ப்ரொமோஷனுக்கு ஏதாவது ப பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்றனால கூட கொடுக்காம வந்துடலாம். இல்லை அந்த குறுமன்னல குறுமன்னல மன்னர்கள் மன்னர்கள் இருக்காங்களே, அவங்களோட அல்லக்கைங்க வந்து அதிகாரிகளை அண்ணன் சொன்னார் கொடுக்கூடாதுன்ட்டு அப்படின்னு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு Lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பதினேழு நாள் ஆயிடுச்சுல்ல, கடைசியாக வந்து சம்பவம் நடக்கிற அன்னைக்கு ஈவினிங் வந்து பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஏழு பேசணும்.
இருபத்தி ஏழு பேசணும்.
அப்புறம் வந்து ஏழு தசாப்தங்களாக பேசவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு துயர சம்பவம் தான் அந்த மாதிரி நடந்துருச்சு. ஸோ இப்போ வந்து கரூருக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து போயிட்டு வந்திருக்கீங்கல்ல, மக்கள் அங்கே மிரட்டப்பட்டு வச்சிருக்காங்களா?
அது இருக்குது, தெரியுது. இல்லை, ரெண்டு ஆங்கிள் தான். ஒன்று வந்து அவங்களுக்கு ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு தெரியாது. இறந்தவங்கள தவிர சில பேர் கூட போனவங்க இருக்கிறாங்க, சில பேர் வீட்டில், சில பேர் வீட்டில் அதுவும் இல்லை. அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதுதான். இப்போ வந்து யார் அவங்களுக்கு ரெப்ரசன்டேட் பண்ணுறாங்க ஸ்டார்டிங்லேருந்துன்னா, கவர்மெண்ட் வந்து ஆரம்பத்தில் லைக் பாடி கையில் கொடுக்குற வரைக்கும் கவர்மெண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை எரிக்க சொல்லி இது குழந்தைய கூட, குழந்தையெல்லாம் எரிக்க மாட்டாங்க, குழந்தைய கூட எரிக்க சொல்லி தான் இது. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதே மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சில பேருக்கு கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு கொடுக்கல. ரிப்போர்ட்னா ரொம்ப டீட்டெயில் ரிப்போர்ட்லாம் இல்லை, ஒரு பேஜ் தான். இந்தந்த வூன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கு, அந்த ஸ்கார்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு போட்டிருக்காங்க. அது என்ன வெப்பன் எதாவது யூஸ் பண்ணியிருக்கேன்னா அதை பற்றிலாம் எதுவுமே மென்ஷன்ஸ் இல்லை. ஸோ அது அது ஒரு பக்கம் ஷேடியாக இருந்தாலும் இவங்க சொல்கிறவங்க வந்து பேசுகிறவங்க வந்து ஒரு ஒரு தயக்கத்தோடையே பேசுகிறாங்க. அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, டிவிகேலேருந்து இன்னும் பணம் வரல, வந்ததுக்கப்புறம் மாறும் பேச்சு அப்படின்ற மாதிரி வெளியே சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா வந்து டிஎம்கே சைட்லேருந்து வந்த அழுத்தத்தினால தான் அந்த விஷயம் நடக்குதோ. மேபி செந்தில் பாலாஜி ஒவ்வொரு விதத்துக்கும் போய் பாருங்க, அவன் தான் கையால் கொடுத்தாரு, அவர் கையாலே கொடுத்தாரு. டேரெக்டாக போய் அப்போ அவர் அவர் நிற்கும் போது, அதுவும் கரூரில் வந்து இங்கே இருக்கிற நமக்கே கரூர் மொத்த கண்ட்ரோல் அவருதுன்னு நம்ம சொல்லும் போது அங்கே இருக்கிறவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? அது பாயிண்ட் ஆஃப் வியூவே வேறு, அவங்க இருக்கிற அந்த ப்ரெஷரே வேறு மாதிரி இருக்கும். வாழணும்ல அவங்களும். அதில் ஒருத்தர் இப்போ நேற்று கூட கோர்ட்டில் நாங்கள் வழக்கு போடலன்னு சொல்லி ப்ரெஷர் வந்ததுக்கு சார் கூட்டு மிரட்டினாங்கன்னெலாம் சொன்னார், வீடியோ போட்டார், ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த மிரட்டல் இருக்குது, மிரட்டல் இருக்குது, அந்த பயம் இருக்குது, செந்தில் பாலாஜி மேலே பயம் இருக்குது.
இருந்தாலும் மக்கள் அப்பையும் விஜயனாவை திட்டல. விஜயனாவை திட்டி பேசிடலாம் அவங்க மிரட்டினதுனால, அப்படி இல்லை, அப்படி ஆகலை. விஜயனாவும் திட்டலை, அரசாங்கத்து மேலே அரசாங்கத்தை பற்றி ஒரு வாய் கூட திறக்கல. இல்லை அரசாங்கம் இதை பண்ணியிருக்கலாம், போலீஸ் இதை பண்ணியிருக்கலான்னு ஒன்று ரெண்டு பேர் தான் சொன்னாங்க. மற்றபடி யாருமே திறக்கல. அந்த ஒன்று ரெண்டு பேர் கூட நிறைய நேரம் இன்ட்ராக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வாயிலிருந்து வருது.
நாங்கள் யாருக்கும் நல்லவங்களா இருக்க விரும்பவும் இல்லை, கெட்டவங்களா இருக்கவும் விரும்பவும் இல்லை அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க.
மெயின் என்னென்னா அவங்க வே வீட்டில் துக்கம், அவங்க வீட்டில் இழப்புன்றப்போ லைக் தேவில் இப்போ எப்படி நம்ம எல்லாருமே வந்து ஒரு அமைதியில் இருந்தோமோ அந்த மனநிலைமை தான் அவங்களுக்கும் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து என்ன யார் என்ன சொன்னாலும் நம்புறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா எமோஷ்னல் மென்டாலிட்டி. அதே சமயம் வந்து சில பேர் அது வந்து வெண்ட் அவுட் பண்ணுவாங்க, சில பேர் உள்ளே வச்சுப்பாங்க. நான் ஒரு அந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு பீப்புளை பார்க்கும்போது ஒவ்வொருத்தர் அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் விஷயம் என்ன தெரிஞ்சதுன்னா, they are not ready to oppose விஜயனா ஒரு பிளேம் விஜயனா. அந்த விஷயத்தில் அது வந்து கான்ஷியஸாகவே இல்லைன்னு இல்லை, நேச்சுரலாகவே அது இருக்குது. அது நான் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியே சொல்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, பணத்துக்காகன்ட்டு. அந்த மாதிரி மேபி சொ ஒருத்தர் வீட்டில் மட்டும் பார்த்தேன், ரொம்ப ஏழ்மைப்பட்ட வீடு, எல்லார்கிட்டையும் பணம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கும்போது இன்னும் யா மற்றவங்க வீட்டிலலாம் யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது அவங்க மட்டும் வாயே திறக்கல. மேபி சொந்தக்காரங்க அதுக்குன்னு சண்டைக்கு வருவாங்க, இருக்கும், அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஆனால் வந்து விஜய்னா திட்டல, அதுதான் பாயிண்ட். அவங்க அட்லீஸ்ட் ப்ளேம் பண்ணலாம், விஜய்னா உஷாராக இருந்திருக்கணும், விஜய்னா இங்கே வந்திருக்கணும். யாருமே அதை சொல்லலை. விஜய்னா வந்திருக்கணும் அப்படின்னு யாருமே சொல்லலை. அந்த ரொம்ப முக்கியம். ஒரே ஒருத்தர் மட்டும் தன் குழந்தை ஒய்ஃப் ரெண்டு பேரையுமே இழந்துட்டார். அவர் மட்டும் ஒரு முக்கால் மணி நேரம் பேசும்போது வெண்ட் அவுட்டில் ஒரு சில விஷயம் சொன்னார். அப்பயும் வந்து
என்ன சொன்னார்?
அதுதான், இது இது என்ன நடந்ததுன்னு தெரியணும், ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அந்த மர்மம் இருக்குதுன்றத அவர் அவர் மட்டும்தான் அந்த கான்ஸ்பிரசி தியரியாக சொல்கிறாரே தவிர மற்றவங்க வந்து அதை திறக்கல. அது அதுலேயும் அவர் சொல்லும் போது வந்து விஜயனா வரல, அவர் போக சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க, மற்றவங்க யாராவது வந்திருக்கணும்ல அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னார். இது எங்களுக்கு நடந்துடுச்சு, எவ்வளோ கொடுத்தாலும் திருப்பி அவங்க ரெண்டு பேரும் எனக்கு வரப்போகிறது. அவருக்கு ஆல்ரெடி ஒரு பொண்ணு இறந்துருச்சு முன்னாடி. அவங்க பாட்டி, அந்த நியர்லி அவங்க ஃபேமிலியில் நிறைய டெத்து. நோ ஹீஸ் அவங்க தம்பி ஃபேமிலி இருக்குது, பட் இவர் தனி தனிமை ஆயிட்டார். இவர் தனிமை ஆயிட்டார். அம்மா அவங்க அம்மா இன்னும் உயிரோட இருக்காங்க, இவர் தனிமை ஆயிட்டார். ஸோ அந்த இதில் பட் அப்பயும் வந்து அதான் சொல்கிறேனே, நியாயத்துக்கு இந்த மாதிரி இன்சிடென்ட் வேற யாருக்கா நடந்திருந்தா எப்படி ப்ளேம் பண்ணப்பட்டிருப்பாங்கன்னு தெரில. பட் விஜயனா வந்து மக்கள் ப்ளேம் பண்ண விரும்பலை.
இப்போது சிபிஐ விசாரணை கேஸ் வந்து போயிடுச்சு. இது வந்து டிவிகேவினருக்கு வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். நம்ம உள்ளே இருக்கிற கதையை பற்றி பேசலாம். இப்போது பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போஸ்ட் பவரில் இருக்கிறதுனால சிபிஐ விசாரணை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே தான் அடங்கும். அந்த டிசிஷன் எடுக்கக்கூடிய பவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இருக்கிறதுனால டிவிகேவுக்கு ஆதரவாகவோ இல்லை சாதகமாகவோ இந்த கேஸ் போகும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மொத்தம் அஞ்சு கேஸில் ஒரு கேஸ் மட்டும்தான் டிவிகேலேருந்து கமிட்டி வேணும்னு கேட்டது. மிச்சம் நாலு கேஸும் வந்து ஏதோ சிபிஐ வேணுன்ற மாதிரி நகர்ந்தது. ஸோ வந்து ஃப ஆர்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிபிஐ இது பண்ணுறோம் தான் ஆர்டரில் வருது. போடுறோம், இந்த மாதிரி ப்ரோப் ஒன்று போட, இது ஒரு மெம்பர் ஒரு சீனியர் ஆஃபீஸர் அலோகேட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் ஆஃபீஸர், இவங்களுக்குலாம் செலவு பண்ணுறதுக்கு டிஎன் செலவு பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு அடுத்து தான் கமிட்டியை பற்றி வருது. ஸோ கமிட்டி வந்து இவங்களை மானிட்டர் பண்ணணும், இவங்களுக்கு டைரக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற வார்த்தைகள் அதில் தெளிவாக இருக்குது. அவங்களோட ப்ரொசீஜர்ஸை அவங்களே ஃபார்ம் பண்ணிக்கலான்ற மாதிரி இருக்குது. இவங்களுக்கும் செலவு பண்ணுறது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் செலவு பண்ணணும். இவங்க எல்லாரும் கூட இன்டர்லிங்க்டாக ஒரு நோடல் ஆஃபீஸரை தமிழ்நாடு அப்பாயிண்ட் பண்ணணும். இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ என்னென்னா வந்து இதில் கோஆப்ரேஷன் தமிழ்நாடு சைட்லேருந்து எவ்வளோ இருக்க போகுதுன்றது இருக்குது. இன்னொன்று ம மந்த்லி ஒன்ஸ் ரிவ்யூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் யூஸ்வலாகவே சிபிஐ டைம் எடுக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த மந்த்லி ஒன்ஸ் ரிவ்யூனா ரெண்டு மாதத்தில் மறுபடியும் ஹியரிங்க்கு வரப்போகுது. ஏன்னா அஃபிடவிட்ஸ் ஃபைல் பண்ணுவாங்க, எயிட் வீக்ஸ் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வரும்போது வந்து இது நிற்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது வரைக்கும் என்ன ஃபைண்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த விஷயங்கள் இருக்குது. சிபிஐ டைரெக்டாக வந்து சென்ட்ரல் இந்த இந்த கேஸில் வந்து அவங்கள மானிட்டர் பண்ண அந்த ஆஃபீஸரை மானிட்டர் பண்ண போகிறது வந்து ஒரு கமிட்டியாக இருந்தாலும் அதை வழிநடத்த போகிறது எந்த டைரக்ஷனில் கேஸ் போகணும்னு நினைக்கிற சொல்ல போகிறது அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜாக இருந்தாலும் வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வாய்ப்புகள் இருக்குன்னா என்னென்ன ஃபைண்டிங்ஸ் இருக்கோ அது வந்து சிபிஐ கிட்ட அந்த டேட்டா இருக்கும், அந்த டேட்டா இருக்கும். இதில் வந்து விஜயனா மேலே ஏதாவது தப்பு இருக்குதா, டிஎம்கே மேலே என்ன தப்பு இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணும்போது இதை லிவரேஜாக வந்து பிஜேபி யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து நாளைக்கு கூட்டணிக்கு வரும்போது வரத்துக்காக இதில் ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்குது, விஜயனா மேலேயோ இல்லை கட்சி மேலேயோ வந்து எதிராக இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஒரு விஷயம் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வச்சு டிவிகேவை ப்ரெஷர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை டிஎம்கே மேலே இருந்துச்சுன்னா அதை இன்னும் ஃபர்தராக அதை ப்ரொசீட் பண்ணி பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து இதுதான் உண்மைன்னு சொல்லி ஓப்பனாக வெளியே சொல்லிடாது அவ்வளோ சீக்கிரத்தில். ஏன்னா இருப்பில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க கையில் பவர். அந்த ப ரிசல்ட் வந்துச்சுன்னா பவர் போயிடும். அதனால கொஞ்சம் இழுத்தடிப்பாங்களோன்னு ஒரு ஒரு ஐயம் இருக்குது. அது இழுத்து கொஞ்சம் நமக்கு போன இடத்துலலாம் அதுதான் விஷயம், நடந்தது என்னன்னு தெரியணும். அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான்
நடந்தது என்னன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியாதப்போ அதை வந்து விசாரிக்கிறவங்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல.
இது. பாயிண்ட் என்னன்னா கனெக்டிங் பாயிண்ட்ஸ் நீங்கள் எங்கே எல்லாத்தையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அது நீங்கள் வெளியிருந்த ஆளால் தான் பார்க்க முடியும். அங்கே இருக்கிறவங்க அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு போனவங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற நாலு ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சொல்லியிருப்பேன், எங்களுக்கு பார்த்து முட்டுச்சந்தா கொடுக்குறீங்க, நெருக்கமான இடமா கொடுக்குறீங்க, மேலே ஏறுறான்றீங்களா, அதனால தான் ஏறுறான் அப்படின்ற மாதிரி விஜயனாவே ஒருத்தர் சொல்லியிருப்பார்.
அதுக்கு முன்னாடி தடவை கொடுத்த முதல்ல மூணு ரோடு கொடுத்தாங்க, இது வந்து சிங்கிள் ரோடு. ஓகேங்களா? இந்த மாதிரி பல விஷயங்கள் பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஒரு வேளை அந்த அந்த கேர்லெஸ்னஸ், அதாவது இவ்வளோ ஒவ்வொருத்தரையும் இவ்வளோ ஜனம் வரும்போது எவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு இருக்குது. பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, நம்ம வந்து ஒன் சைடடாகவும் பேசவே முடியாது. இல்லை இல்லை எல்லா தரப்புலேருந்தும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அது என்னென்ன நடந்திருக்குன்ட்டு ஒரு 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 நமக்கு ஒரு ஐடியா வேணும். இது வந்து வெறும் அந்த நாற்பத்தி ஒரு பேர் இற இறந்ததுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் Vijay நாளைக்கு வெளியே போனால் இதே தான் நடக்க போகுது. நடக்காமல் இருக்கணும்னா அப்போ இதுக்கு ப்ராப்பரான எஸ்ஓபி வேணும். எஸ்ஓபி ப்ராப்பராக வேணும்னா என்ன நடந்தது, என்ன பிரச்சனைகள் நடந்ததுன்றதுக்கான கிளாரிட்டி வேணும். அது நடந்தால் தான் அங்கே நகர முடியும். இன்றைக்கி இப்போ எஸ்ஓபிக்கு ஹியரிங்க்கு ரெண்டு ரெண்டு நீதிபதி அமர்ந்த ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் பண்ணலான்ற மாதிரி விசாரிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் நேற்று வந்து ஆர்டரில் முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வந்து மதுரை டிவிஷன் பெஞ்ச் தான் அதை விசாரிக்கணுன்ட்டு Supreme Court ஆர்டர். இப்போ இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இதை போட்டிருக்காங்க. சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு இது பண்ண. ஸோ அது எப்படி போகுதுன்னு தெரியும் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஜேபியோட இந்த கேள்வி ஏன் வருது, பிஜேபி இதெல்லாம் செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றனால நமக்கு டவுட் வருது. இது அந்த அளவுக்கு போகாமல் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் நமக்கு ஒரு உண்மை என்னன்னு தெரிஞ்சால் பெட்டராக இருக்கும்.
இப்போ பிஜேபி கையில் குடுமி இருக்கு,
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற இப்போதைக்கு Supreme Court கண்ட்ரோலில் தான் இருக்குது. நாளைக்கு ஹியரிங் வரும். ஏன்னா வந்து இந்த நீங்கள் அந்த அஞ்சு பேர் இப்போ அஞ்சு பெட்டிஷன் வந்திருக்கு இல்லையா, அதில் ஒன் ஆஃப் the petition பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் லிங்க் பண்ணியிருக்கு. ஒரு பெட்டிஷன் வந்து அந்த எம்ஹெச் தினேஷ்குமார், அவர் தினேஷ்குமார் இருக்கார், அது டிவிகே தொடர்ந்த வழக்கு. இன்னொரு பெட்டிஷனர் பார்த்தீங்கன்னா வந்து அப்போஸ், அதாவது இந்த சைடு வர்சஸ் யார் இருக்காங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது. மிச்சம் ரெண்டு தான் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, மிச்சம் மூணு தான் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அங்கே உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெட்டிஷன் உள்ளே வந்துருச்சு. ஸோ அவங்க வந்து அவங்க பாயிண்ட்டை வைக்கலாம். அது நாளைக்கு எப்படி மாறும்னு நமக்கு தெரியாதுன்னு தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு நிலைமைக்கு அது சுப்ரீம் கண்ட்ரோல் கண்ட்ரோல் இருக்குது. அந்த ஜட்ஜு அந்த ஜட்ஜு தனிப்பட்ட நபர், அவர் கமிட்டி, அவர் அவரும் நேர்மையாக இருக்கிறனால தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லியிருப்பாங்க. அதில் நமக்கு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு உள்ளுணர்ச்சி இருக்க போதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாத்தோட தரப்பையும் கேட்டு தான் Supreme Court இந்த முடிவு எடுத்திருக்கு. அவங்க முடிவு நம்ம தப்புன்னு சொல்கிறது நமக்கு ரைட்ஸும் கிடையாது. இப்போதைக்கு அவங்க கண்ட்ரோல், அதாவது Supreme Court அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜ் கண்ட்ரோலில் இருக்குது. அது நல்லபடியாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
திமுக கையில் என்ன இருக்கு?
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு எதுவுமே இல்லை, நகர்ந்துருச்சு.
இன்னைக்கு எதுவுமே இல்லை.
நேத்தோட சோலி முடிஞ்சிச்சு. அது வரைக்கும் நிறைய, ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய செய்ய வேண்டிய வேலையெல்லாம் முன்னாடி செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் எதிர்த்து ப்ரிப்பேர் ஆகி தான் எல்லாத்தையுமே வந்து பண்ணுது. இன்ஃபேக்ட் நேற்று ஆர்டரில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இவர் அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போனதை பற்றி எல்லாமே க ஜட்ஜ் அப்சர்வேஷன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க, அது தப்புன்ற மாதிரி. இப்போ பாயிண்ட் அதுக்கு தேவையான விஷயங்களை ரெடி பண்ணியிருப்பாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து போலீஸ்காரங்க வந்து நீங்கள் இந்த இடத்த பண்ணிக்கோங்கன்னு அவங்க தான் அந்த அறிவுரைப்படுத்துறது, ஓகேங்களா. ஆனால் அது அப்படி தெரியாது. இவங்க பெர்மிஷன் கேட்டாங்க, கோர்ட் ஆர்டர் அப்படி தான் இருக்குது. இப்போ இப்போ போலீஸ்க்கு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, அது டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்றைக்கி அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்ற மட்டும் இருக்குது. டுவெண்ட்டி செவன்த் ஈவெண்ட்டுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஒரு நாள் எப்படி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ண முடியுன்ற கேள்விகள்லாம் இருக்குது. ஸோ வந்து இவங்க டிஎம்கே வந்து அதுவும் கவர்மெண்ட் வந்து ஒரு த ஒரு ஆஃபீஸரை கூட தண்டிக்காமல் எப்போ டிஃபென்சிவ் மோட் எடுத்தாங்களோ அப்பயே எல்லா விஷயத்தையும் சரி பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? பேக்ரவுண்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே, ஏன்னா கவர்மெண்ட் அவங்க மிஷினரி அவங்க கையில் இருக்குது. ஆனால் இது மீறி வர ஆஃபீஸர்ஸ் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும்னு நான் நம்பலாம்.
இப்போ திமுக கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ, இந்த விஷ இந்த விஷயத்தில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ சிபிஐ விசாரணை என்னென்ன மர்மங்களெல்லாம் வெளிக்கொண்டு வரப்போகுது?
இந்த விஷயத்தில் இப்போதைக்கு
இந்த இடத்துல மர்மம்னு வார்த்தை யூஸ் பண்ணலாமா?
இல்லை, தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அலட்சியம், லொக்கேஷன் கொடுக்கறதுல ஒரு இருக்க அலட்சியம், அந்த அலக்கழிப்பு, இந்த விஷயங்கள்னால இதை இது ஏன் வந்தது அப்படின்னு காமனாக.
அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு
ஏன்னா வந்து இவங்க ஃபஸ்ட்டே டிஜிபிட்ட போனாங்க, அவங்க தான் எஸ்பி கிட்ட ரூட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் பெர்மிஷன் ப்ராப்ளம் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, அதுக்கு அவர் கேட்ட பெர்மிஷனுக்கு விட்டுட்டு நீங்கள் எஸ்ஓபி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கன்னாங்க. பெர்மிஷன் விட்டுட்டாங்க, எஸ்ஓபியை ஃபார்ம் பண்ணுவாங்க கவர்மெண்ட். ஸோ இதில் எல் நிறைய பேர் லிங்கிட்ட லிங்க் ஆயிருக்காங்க. இப்போ அந்த வேலுச்சாமி, அதாவது ஏழு லொக்கேஷனில் இந்த லொக்கேஷன் கொடுத்தது காரணம் அப்படின்ட்டு ஒரு காரணம் சொல்லுவாங்க போலீஸ்காரங்க. ஸோ அவங்க அவங்க ஏன் அதை சொன்னாங்க, ஒரு லிமிட் வரைக்கும் தான் அவங்களால தாங்க முடியும். இல்லைங்க எங்கள் சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் சொன்னாங்க, we follow the rules order அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படி மேலே மேலே அந்த செயின் லிங்க் போயினே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த மாவட்டத்தில் இருக்க முன்னாள் அமைச்சருக்கு லிங்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த ஆம்புலன்சஸ் ஃபெசிலிட்டிஸ், இந்த தண்ணி பாட்டில் இருக்கிற ஸ்டிக்கரிங், இது எல்லாமே தானே வரும், உள்ளே வரும், எல்லாமே உள்ளே வரும். அப்போ வந்து இப்போ மேபி டாப் குடும்பம் ஃபஸ்ட்டு ஃபேமிலி இதில் இன்வால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க மாட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க டேரக்ட், ஆமாம், டேரெக்டாக அவங்க அவங்களோட இன்வால்மெண்ட்டும் இருக்காது.
தலைமை,
மேபி அதுக்கு ஆனதுக்கப்புறம் அவங்க பண்ண அரசியல் வேணால் காரணமாக இருக்கலாம். அதனால் ஆனால் அந்த ஈவெண்ட் நடந்ததுக்கு மேபி எப்படி காரணமாக, ஆனால் அதை வந்து ப்ரூஃபாக சொல்ல முடியாது. அவங்கள திருப்திப்படுத்தணுன்றதுக்காக அதிகாரிகள்லாம் வந்து பர்மிஷன் கொடுக்காம இருந்தாங்களா, இல்லை இல்லை அந்தந்த ஊர் மாவட்டத்தில் இருக்கிற குறுநில மன்னர்கள் அதை செஞ்சாங்களான்றது நமக்கு தெரியாது. அதுக்கான சாலிட் ப்ரூஃப் அவங்கள லிங்க் பண்ணுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்காது. பட் ஆனால் அந்த மாவட்டத்தில் இருக்கிற குறுநில மன்னர்கள்கிட்ட வந்து if at all இந்த அதிகாரிகள் வந்து அங்கே கை காட்டினா உண்டு. அவங்க கை காட்டினா இவங்க அந்த மாவட்டத்தில் குறுநில மன்னர்கள்லாம் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அதிகாரிகள் கையிலையும் ஒரு குடுமி இருக்கு.
ஆ இருக்குது, ஒரு வகையில் இருக்குது.
ஓகே, அப்போ அதிகாரிகளுக்கு ரகசியங்கள் தெரிஞ்சிருக்கும்.
நீ ஒன்று சொல்கிறேன், இது இது ஒரு பெரிய சிஸ்டம். ஓகேங்களா? நம்மளோட தமிழ்நாடு
இல்லை எப்படி ப்ரோ இப்போ அந்த ஒரு நாளே இவ்வளவும் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியா, இல்லை சில நாட்கள் பிளான்
இல்லை, இது தொடர்ச்சியான விஷயங்கள். நீங்கள் அவர் வந்து திருச்சிரா அதுக்கு முன்னாடிலேருந்தே, அதாவது அவர் இருபதாம் தேதி கோர்ட்டுக்கு போனது வந்து ஒன்பதாம் தேதி போனார், பதினஞ்சாம் தேதி தே ஆனால் ஹியரிங்கே பதினஞ்சாம் தேதி தான் வந்திருக்கு.
திருச்சியில் ஆரம்பிக்குது?
அதுக்கப்புறம் ப்ரேயர் என்னென்னா இருபதாம் தேதி ஆஃப் செப்டம்பர்லேருந்து இருபதாம் தேதி ஆஃப் டிசம்பர் வரைக்கும் பெர்மிஷன் ரெண்டு மாதம் நான் பல்வேறு இடத்துக்கு போகணும். சப்பார்டினேட் ஆஃபீஸர்ஸ்கிட்டலாம் வந்து ப்ராப்பராக இது ஃபாலோ பண்ண பெர்மிஷன்ஸ் கொடுக்கறதுக்கு, ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு டைரக்ஷன் வேணுன்றது மாதிரி தான் போனது.
மெயின் அதான் முதல்ல டேட்டு மாறணும். தேர்ட்டீன்த்து கேட்டது ஃபிஃப்டீன், அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் மாறிட்டே இருந்தது, உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கிருந்தே இருக்குது அந்த பிரச்சாரம் வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்க முடியலன்றது இருக்குது. ஏன்னா இதே போல் கவர்மெண்ட்டு சொல்லுது ஃபிஃப்டீன் டேஸ் பிஃபோர் பெர்மிஷன் வாங்கணும் எதுக்காக இருந்தாலும் அப்படின்னு. அப்புறம் முன்னாடி நைட்டு பெர்மிஷன் கொடுத்தா எப்படின்னு இருக்குது. ஸோ அதிகாரிங்க இதில் சிக்கிறாங்க. மெயின் பிரச்சனை அதுதான். இவங்க ஏன் அவ்வளோ போய் டிஃபெண்ட் பண்ணுறாங்கன்னா அதிகாரிங்க மாட்டிக்கிட்டாங்க, ஓகேங்களா. எதிர் அந்த அதிகாரி மாட்டுவாங்க, இல்லையா மாட்ட ஒருத்தரை கை காட்டி தான் ஆகணும். சம்வேர் அது வந்தாகணும்
இப்போ அதிகாரிகள் அப்படிங்கிறப்போ வந்து ஆட்சியாளர்களால் அதிகாரிகள் சிக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக. அவங்க எதிர் ஒன்று அவங்க அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக அவங்களா செஞ்சுருக்கணும் இல்லையா. ஏன்னா ஏதாவது மாட்டிப்போமோ, பஞ்சாயத்து ஆகிடுமோ, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா நீ ஏன்டா கொடுத்தேன்னு அப்புறம் பிரச்சனை வருமோ, அப்புறம் நம்ம டிரான்ஸ்ஃபரு ப்ரொமோஷனுக்கு ஏதாவது ப பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்றனால கூட கொடுக்காம வந்துருக்கலாம். இல்லை அந்த குறுமன்னல குறுமன்னல மன்னர்கள் மன்னர்கள் இருக்காங்களே, அவங்களோட அல்லக்கைங்க வந்து அதிகாரிகளை அண்ணன் சொன்னார் கொடுக்கூடாதுன்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவரே அந்த குறுமன்னலே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. எப்பயுமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அது கொஞ்சம் நாசுக்காக தான் செய்வாங்க அந்தளவுக்கு. அதனால தான் இத்தனை வருஷமாக தப்பிச்சுன்னு இருக்கிறாங்க. பட் இது இந்த விஷயம் வந்து கொஞ்சம் என்ன இறந்த விஷயம். இது வந்து என்ன டிவிகேவோட பார்ட்டியோட வடு, அந்த இந்த சொல்லுவாங்களே பச்சை மரத்தோட ஆணி ஏறினா அது களம் முழுக்க அப்படியே இருக்கும், அந்த மாதிரி வடு. ஸோ இது இன்னொன்று நேற்று ஆதவ் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே மாட்டோம், அந்த கரூர் மாவட்டமே க்ளீன் பண்ண போடும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒன்றும் விட போகிறது கிடையாது. சிபிஐ விசாரணை அதுக்குள்ளே என்ன வருதுன்னு நமக்கு தெரியல. பட் அதிகாரிங்க கிட்ட ரகசியங்கள் இருக்கு.
ரகசியம் Vijay சார் எப்போ பார்க்க போகிறாங்க?
செவன்டீன்த்துக்கு கேட்டிருக்காங்க, மறுபடியும் தேர்ட்டீன்த்து கேட்டாங்க. தேர்ட்டீன்த் என்ன ரொம்ப ஷார்ட் டைம் இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ செவன்டீன்த்து சொல்லியிருக்காங்க. இல்லை எங்கே நிற்குதுன்னா இப்போது இடம் ஃபஸ்ட்டு தனித்தனியாக ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தது, அதுக்கு சிக்கல் இருக்குது. எல்லா இடத்துக்கும் நாங்கள் ஜீரோ டாலரன்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து சில ரோட்ஸும் ரொம்ப சின்னது, அந்த வீட்டுக்கு காரை விட்டுட்டு நடந்து தான் போகணும். அப்போது வந்து எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு ப்ராப்ளம் வருன்றனால ஒரு இடத்துல மீட் பண்ணுறதுக்காக பார்க்க சொல்லியிருக்காங்க போலீஸ் சைட்லேருந்து. போலீஸ் சைடு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கு, மண்டபம் தரத்துக்கு யோசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அது கரூர் அரவக்குறிச்சி நம்ம சொன்னாலும் பயம் இருக்கும்ல, நாளை பின்ன நடக்கணும்ல, அவங்களும் மண்டபம் நடத்தணும்ல. ஸோ அந்த மாவட்டத்தில் இருக்கிற
இப்போ மண்ட அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளும் மிரட்டப்படுறாங்க இந்த விஷயத்தில்.
இர்ரெஸ்பெக்டிவ் தொழில் பண்ணுறவங்களுக்கு பயம் இருக்கும். ஒரு ஒரு ஆட்சியை எதிர்த்து, ஒரு அதிகாரத்தை எதிர்த்து எதாவது செய்ய முடியுமா? தொழில் பண்ணுறவங்க ஒரு ஆஃபீஸர் எடுத்து ஒரு லைசன்ஸ் விஷயத்துக்கே சண்டை போட முடியாது. பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் அவ்வளோ செல்வாக்கு இருக்கிற ஆளுங்களை தொழில் பண்ணுறவங்க எதுவும் அவ்வளோ சீக்கிரத்தை எதிர்க்க மாட்டாங்க இல்லை. ஏன்னா அவங்க தொழில் நடத்தணும், அது வந்து அவங்க குடும்பம் இருக்குது, அவங்களும் ஒரு சூழ்நிலை கைதி தான். அதை மீறி கவர்மெண்ட்டை வந்து கவர்மெண்ட்டாக வந்து இல்லை இவங்க டிவிக்கே வந்து ஒரு சமுதாய நல கூடத்தை அப்புறம் இது பண்ணி கவர்மெண்ட்டு தானே அது, அதை கொடுக்கலாம்ல. அங்கே சமுதாயம் கூட பப்ளிக்குக்காக தானே, பப்ளிக்கு மீட் இது நடத்துறதுக்காக தான் சமுதாய நல கூட இருக்குது. பப்ளிக்கை மீட் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு இடத்த ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறது தப்பு இல்லை.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.